إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அனைத்து விஷயங்களையும் மார்க்கமாக்கி தந்திருக்கிறான். அவனை வணங்குவதிலிருந்து அவனுக்கு இணை வைக்காமல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைக்காமல் வணங்குவதிலிருந்தும், அது மட்டும் அல்லாமல் எவ்வாறு இந்த உலகத்தில் நடந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட குணாதிசயங்களை ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும் என்ற அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறான். அதே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தீய குணத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு மிக தீயமான குணம் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் அடியார்களே, உள்ளம் சார்ந்த அமல்களில் மிக மகத்தான அமல் அந்த அமலாக இருக்கிறது. உள்ளம் சார்ந்த அமல்களில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு மகத்தான அமல் என்று சொன்னால், பொறாமையிலிருந்து, அல் ஹசத், பொறாமையிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண ஒரு நோய் அல்ல, மிகவும் தீய குணம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பொறாமை கொள்ளுதல். பொறாமை என்றால் என்ன? அல்லாஹ் கொடுத்த ஒரு நியமத்தை, பிறருக்கு அல்லாஹ் அருள் தந்த அந்த நியமத்தை அது அவரிடம் இருந்து இல்லாமல் ஆக வேண்டும், அவரிடமிருந்து அது பறிக்கப்பட வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அது பொறாமை. தனக்கு இல்லை, அதனால் அவருக்கும் அந்த நியமத் இல்லாமல் இருக்க வேண்டும். தமன்னி ஜவாலு நிஅம, இதைத்தான் ஹசத் என்று சொல்வோம். ஹசத் என்றால் பொறாமை. அந்த நியமத், அல்லாஹ் அருள் தந்த அந்த நியமத் அவரிடம் இல்லாமல் ஆக வேண்டும். ஏன்? என்னிடம் இல்லை.
அல்லது என்னிடம் இருக்கிறது அவரிடம் இருக்கக்கூடாது என்று பொறாமை கொள்ளுதல். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்களில் துஆ என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்பார்கள், வஹ்தி கல்பி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நேர்வழிப்படுத்துவாயாக, வஸ்துத் லிசானி, என் நாவை சரி செய்வாயாக. மேலும் கேட்கிறார்கள், வஸ்லுல் சஹீமத கல்பி, என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறாமை குணமும் என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய அந்த குணத்தில் இருந்தும் மனிதர்களை பாதுகாத்திரு. அப்படிப்பட்ட அந்த சஹீமத்து கல், அந்த கல்வில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கை சுத்தம் செய்வாயாக என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் என்றால், அப்படிப்பட்ட குணாதிசயம் என்பது அவருக்கு கொஞ்சமும் கொஞ்சமும் ஒரு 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 நொடியும் அவருக்கு ஆகாத, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆகாத ஒரு குணாதிசயம். ஆனால் அவர்கள் அதை கேட்கிறார்கள் அல்லாஹ்விடம், என்னுடைய கல்வியில் இருக்கக்கூடிய அழுக்கை, அந்த மாசை யா ரப்பே அதை நீ தூய்மைப்படுத்துவாயாக என்று. அப்படி இருக்கும் பொழுது அது யார், அது யாருக்கு அந்த துவா எதனால் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் அல்லாஹ் நடிகார்களே. வஸ்லுல் சஹீமத கல்வி, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சற்று சிந்தித்து பாருங்கள். பொறாமை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு யாராக இருக்க முடியும்? அல்லாஹ் கூறுகிறான், அன்சார்களை பற்றி கூறுகிறான். சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான், வல்லதீன தபவ உத்தாரா வல்லதீன தபவ உத்தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ரப்புல் ஆலமீன், மதீனாவில் அந்த அன்சார்கள் வீடு அமைத்துக் கொண்டவர்களாக இருந்தார்கள். இன்னும் அந்த முஹாஜிரீன்கள் இஸ்லாத்தை ஏற்று பின்னால் ஹிஜ்ரத் செய்து வருபவர்களுக்கு முன்னால் இங்கே இஸ்லாத்தை தழுவினவர்கள் அந்த மதீனாவாசிகள், அந்த அன்சாரிகள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், தங்களிடம் ஹிஜ்ரா செய்து வந்தவர்களை நேசிக்கின்றார்கள். யார் சொல்கிறார்? அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். யாராவது அல்லாஹ் தருகிறான் அந்த சாட்சியை, நேசிக்கிறார்கள். நாம் வளர்ந்த ஊரில், நாம் இருந்த வீட்டில், நாம் பங்கு கொண்ட இந்த நாட்டை இன்னொரு ஒரு மக்கள் எங்கிருந்தோ வருகிறார்கள். வெறுத்தார்களா? எதிர்த்தார்களா? நேசித்தார்கள். பொறாமை இருந்ததா? இல்லை. எந்த அளவிற்கு அல்லாஹ் சொல்கிறான் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் நடிகார்களே, தங்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றில் தங்கள் நெஞ்சுகளுக்கு தங்களுக்கு தேவை இருந்தும் அந்த தேவையை அவர்கள் காண மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு ஒரு குலு, எப்பேற்பட்ட ஒரு குணாதிசயம். தனக்கு தேவை இருக்கின்றது, அப்படி இருந்தும் அதை யாருக்கு முற்படுத்தினார்கள்? முஹாஜிர்களுக்கு முற்படுத்தினார்கள். இது எதை காட்டுகிறது? பனு நதிர் அந்த யகூதுகள் அவர்களை காலி செய்யும் பொழுது, பனு நதிர் என்ற கோத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த யகூதுகளை மதீனாவிலே காலி செய்யும் பொழுது, ஏனெனில் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? உடன்படிக்கை மீறி விட்டார்கள். அதனால் அவர்களை மதீனாவை விட்டு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலி செய்தார்கள். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த போர்க்கால அந்த பொருட்களை, கனிமத்து பொருட்களை முஹாஜிர்களுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டது. அந்த இடத்திலே அதை வரவேற்றார்கள், அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள் அன்சாரிகள். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே புகழ்ந்து கூறுகிறார்கள் என்றால், அந்த பொறாமை என்ற அந்த ஒரு எண்ணம், அந்த தீய குணம் அந்த சஹாபிகளிடம் இல்லை, அந்த சஹாபாக்களிடம் இல்லை. இந்த எண்ணம் நம்மிடம் எப்போது வரப்போகிறது அல்லாஹ் அடியார்களே என்றாவது சிந்தித்து பார்த்தோமா? மற்றவர்களையே பார்ப்பது, மற்றவர்களே யோசிப்பது, மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது, அது என்னிடம் இருக்கா, அது என்னிடம் இல்லையா, அவரிடம் இருந்தால் அது இருக்கக்கூடாது என்று நினைப்பது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எப்பேற்பட்ட தீய குணம்! இந்த குணம் நம்மிடம் இல்லாமல் ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அப்படி இல்லை என்றால் இந்த சமூகம் முன்னேற்றத்தை நோக்கி நகராது. அல்லாஹ் அடியார்களே, ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டேதான் இருப்போம், ஒருவருக்கொருவர் பகையுள்ளம் காட்டிக் கொண்டேதான் இருக்க முடியும். மேலும் எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான் குர்ஆனிலே இவ்வளவு தெளிவாக. சுப்ஹானல்லாஹ், தங்களுக்கு வறுமையும் கடுமையான தேவையும் இருந்தும் தங்களை விட முஹாஜிர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அந்த அன்சாரிகள் வீட்டை கொடுத்தார்கள், நாட்டை கொடுத்தார்கள், ஆட்சியை கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், என்ன காரணம்? ஏன் இன்னும் சொல்ல போனால் மனைவிகளை தர தயாராகினார்கள். எவ்வாறு? தலாக்கை நாங்கள் செய்கிறோம், நீங்கள் இவர்களை மனம் முடித்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த எண்ணம் வருகிறது என்றால் சிந்தித்து பாருங்களேன். அதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே மாசற்ற உள்ளம். அனைத்தும் அல்லாஹ்விற்கானது. இந்த உலகம், இந்த துனியா, இது ஒரு இது இதை துச்சமாக அவர்கள் கருதி இருந்தால் இதற்கெல்லாம் அவர்கள் அந்த அந்த சத்திய சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வளர்ந்த அந்த பாசறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் அவர்களின் பாசறையில் வளர்ந்தவர்கள், அவர்கள் கண் முன்னால் பட்டை தீர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் இவ்வாறு தான் இருப்பார்கள். அந்த பொறாமை என்ற குணமெல்லாம் அவர்களிடம் இருக்காது. இவ்வாறு தான் நாமும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் இவ்வாறு தான் நம் சங்கையான முன்னோர்களும் சலஃபுகளும் இவ்வாறு தான் இருந்தார்கள். சற்று யோசித்து பாருங்கள். இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மாபெரும் ஒரு இமாம், தஃசீர் நம் அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு தஃசீர், தஃசீர் இப்னு கசீர். இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் தங்கள் சக தங்கள் சக தோழராக, சக மாணவனாக தங்களோடு இருக்கக்கூடிய ஒருவர், யார் அவர்? மாபெரும் இமாம் இப்னுல் கையும். இப்னுல் கையும் ரஹிமஹுல்லாஹ் தன் சக மனிதரை, தன் சக தோழரை பார்த்து கூறுகிறார்கள். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா இந்த வார்த்தைகளை சற்று செவிப்படுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. இப்னு இப்னுல் கையும் அழகாக ஓதக்கூடியவர், அழகிய குணம் படைத்தவர், அதிகமாக அன்பு காட்டக்கூடியவர், யாரையும் பொறாமை கொள்ளாதவர், யாருக்கும் தீங்கு விளைவிக்காதவர், யாரையும் குறை சொல்லாதவர், யார் மீதும் பகை இல்லாமல் இருப்பவர். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இப்னுல் கையும். ஆனால் அவ்வாறு சொல்வதற்கு ஒரு எண்ணம் வேண்டும்.
தங்கள் சகமாக, ஏனெனில் போட்டி இருக்கும். கல்வி என்று வந்தால் யாரோடு ஒருவர் தனக்கு தனக்கு இருந்தால் போட்டி இருக்கலாம், ஆனால் என்ன இருக்கக்கூடாது, அந்த பொறாமை எண்ணம் வந்துவிடக் கூடாது. அப்படி இருந்தும் எவ்வளவு அழகான முறையிலே தன் சக தோழியார் தன் சக தோழராக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இமாமை இன்னொரு இமாம் புகழ்கிறார்கள். அவர்கள் மனதில் என்ன இல்லை, எந்த ஒரு எண்ணமும் இல்லை, எந்த ஒரு மாசும் அவர்களுடைய எண்ணத்தில் இல்லை. இந்த எண்ணம் நம்மிடம் வர வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் ஒரு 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 அடிப்படை விஷயத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் இந்த பூமியில் எல்லா எல்லாரையும் ஒரே சமத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வாதாரத்தை வழங்கவில்லை. ஒருவரை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான், ஒரு சிலர் சிலரை விட அல்லாஹ் மேன்மையாக்கி இருக்கிறான். இது ஃபித்ரா, இது இயல்பு, இதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இந்த இயல்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் இதன் அடிப்படை பொறாமைக்கு வழிவகுக்கும். எனக்கு இல்லை அவருக்கு இருக்கிறது. இந்த அடிப்படையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான், வல்லாஹு ஃபத்தல பஅதகும் அன் பஅத் வல்லாஹு ஃபத்தல பஅதகும் அன் பஅதின் ஃபிர் ரிஸ்க். அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, உங்களில் சிலரை சிலரை விட வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் மேன்மையாக்குகின்றான். அப்படி என்றால் என்ன? இது ஒரு இயல்பு, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் ஒரே வாழ்வாதாரத்தில், எல்லோரும் ஒரே நிலத்தில், எல்லோரும் எல்லோரும் ஒரே செல்வத்தில் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இதை ஏற்றுக்கொண்டால் நமக்கு அல்லாஹ் இதை தந்திருக்கிறான், இதில் பரக்கத் இருக்கிறதா இல்லை என்பதை தான் பார்க்க வேண்டுமே தவிர, நம் அமல்களை சரி செய்ய வேண்டுமே தவிர மற்றவரை நோக்கி பொறாமை கொள்வதற்கான தேவை இங்கே எங்கே வருகிறது? இந்த இந்த அடிப்படையை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சிலரை சிலரை விட மேன்மையாக்குகிறான். எதற்காக? இரு கூட்டத்தாருக்கும் சோதனை. எப்படி சோதனை? கொடுக்கப்பட்டவர் அதற்கு நன்றி செலுத்துகிறாரா என்பதற்கு, கொடுக்கப்படாதவர் சபுராக இருக்கிறாரா என்பதை பார்ப்பதற்கு. சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்டிருந்தாலும் கேள்வி கணக்கு இருக்கின்றது. கொடுக்கப்பட்டவர் அதற்கு நன்றி செலுத்துகிறாரா, கொடுக்கப்படாதவர் அதற்கு சபுராக இருக்கிறாரா? இந்த அடிப்படையை உணராதவர்களுக்கு எது வந்து அடையும்? பொறாமை வந்து அடையும். எல்லோரும் ஒன்றுதான், அவர் அவ்வாறு இருக்கிறார், நான் இவ்வாறு இல்லை, பொறாமை நம்மை வந்து அடைந்து விடும். மார்க்க அடிப்படை, மார்க்க உசூலை மீறுகிறோம். அப்படி மீறும் பொழுது தானாக நமக்குள் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் வந்துவிடும். அல்லாஹ் நடிகார்களே, அதனால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வல்லாஹு ஃபத்தல பஅதக்கும் அன் பஅதின் ஃபிர் ரிஸ்க். இந்த ஆயத்தை அடிக்கடி செவிமடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை சிலரை சிலரை விட அல்லாஹ் மேன்மையாக்குகிறான் ரிஸ்கிலே, வாழ்வாதாரத்திலே. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசாவில சொல்கிறான், இந்த ஆயத்தை செவிமடுங்களே, வலா ததமன்னவு மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத். உங்களில் சிலரை சிலரை விட நான் மேன்மையாக்கி தந்திருக்கிறேன் என்பதற்காக நீங்கள் என்ன செய்யாதீர்கள்? சுப்ஹானல்லாஹ், நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள்.
அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் சிலரை சிலரை விட நான் மேன்மையாக்குகிறேன், அதற்காக என்ன செய்யாதீர்கள், அதை பார்த்து நீங்கள் வருந்தாதீர்கள், அதை பார்த்து நீங்கள் ஏங்காதீர்கள். வலா தத்தமன்னவ், பொறாமை கொள்ளாதீர்கள். இந்த எண்ணம் நம்மிடம், இந்த அடிப்படை நம்மிடம் உருவாக வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த பொறாமை என்ற இந்த தீய குணம் நம்மை வந்து அடையும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், மனிதனின் இயல்பிலே இந்த பொறாமை என்ற தீய குணம் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா குணமும் குணாதிசயங்களும் வந்தடையும் பொழுது இந்த தீய இந்த பொறாமை என்ற குணமும் இருக்கின்றது. ஆனால் போராளி யார் இதில்? இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இதில் போராளி யார் என்றால் அதை எவ்வாறு வென்று முடிப்பது, அதை அந்த விஷயத்தில் தன் நஃப்ஸை கட்டுப்படுத்தி அந்த பொறாமையிலிருந்து தன்னை தூரப்படுத்திக் கொள்பவன் இருக்கிறானே, அவன் வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை. எல்லாரிடம் இருக்கும். ஆனால் அது வரும் பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டும். நாம் நம்மை நினைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு எத்தனை செல்வத்தை வழங்கியிருக்கிறான், எத்தனை ரிஸ்குகளை வழங்கியிருக்கிறான், எத்தனை நியமத்துகளை நமக்கு வழங்கியிருக்கிறான், நமக்கு கீழ் எத்தனை பேர் இருக்கிறார்கள் நாம் அடையாததை என்ற அந்த எண்ணம் எல்லாம் நம்மை அடையும் பொழுது பொறாமை என்ற இந்த விஷயம் இசாலா அழிந்துவிடும். அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த ஹசத், இந்த பொறாமை என்ற விஷயத்தினால் ஏற்பட்ட ஏற்பட்ட தீமைகள் கொஞ்சம் நஞ்சமா? சுப்ஹானல்லாஹ். இன்னும் சொல்ல போனால் உலமாக்கள் வகுக்கிறார்கள், இந்த உலகத்தில் முதல் முதல் ஒரு பாவம், முதல் கொலை நடந்தது என்றால் அது இந்த பொறாமையினால் தான். முதல் கொலை நடந்தது என்றாலும் அது இந்த பொறாமை. எவ்வாறு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டு மகன்கள் அவர்கள் செய்த அந்த குர்பான், அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை செய்த அந்த விஷயத்திலே ஒருவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஹாபீலுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, காபீலுடைய அமல் நிராகரிக்கப்பட்டது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக அவர் என்ன செய்தார்? காபீல் ஹாபீலை கொலை செய்தார். இதை சற்று உள்நோக்க வேண்டும். உலமாக்கள் இந்த இடத்திலே கூறுகிறார்கள், கொலையின் அடிப்படை, கொலையின் ஒரு முக்கிய அடிப்படை இந்த ஹசத். இந்த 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 பூமியில் ரத்தம் முதலில் சிந்தியது இந்த ஹசதின் காரணமாக, இந்த பொறாமை குணம் காரணமாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் இந்த பொறாமை? எதற்கான இந்த தீய எண்ணம்? எதனால்? எதை அடைய போகிறோம்? எவ்வளவு நாள் வாழ போகிறோம்? யாரை எதிர்க்க போகிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, எது நோக்கம்? எது நம்மை எதை நோக்கி நாம் நகர்கிறோம்? மற்றவர்களோடு போட்டி போட்டு பொறாமை கொண்டு இருப்பதற்கா? அல்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த பொறாமை சத்தியத்தை நிராகரிக்கும்.
எவ்வாறு நிராகரித்தது என்று பார்க்கலாமா? சுப்ஹானல்லாஹ், சுஹைப் இப்னு மஹ்ரமா அவர்கள் ஒரு சஹாபியாக இருக்கக்கூடியவர்கள் அபூ ஜஹல் அபூ ஜஹலிடம் கேட்கிறார்கள், முஹம்மதே, அபூ ஜஹலே, முஹம்மதை உங்களுக்கு தெரியுமே, அவர் சத்தியத்தை மக்களுக்கு மத்தியிலே நல்ல மதிப்பை பெற்றவராயிற்று, அவர் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்துகிறார், அவரை ஏற்பதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம் என்று சொல்கிறார், கேட்கிறார்கள். அபூ ஜஹல் யார்? அபூ ஜஹல் கூறுகிறான், எவ்வாறு கூறுகிறான் அபூ ஜஹல்? முஹம்மதை பொய் சொன்னவராக நாங்கள் பார்த்ததில்லை, முகம்மது ஏமாற்றினவர்களாக நாங்கள் பார்த்ததில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் எந்த தீய செயல் செய்ததையும் நான் பார்க்கவில்லை. ஆனால் ஆனால் என்ன? ஆனால் அவர் பனு அப்தி மனாஃப், நான் பனு மக்ஸூம். எங்களுக்குள் போட்டி இருக்கிறது, எங்கள் கோத்திரத்திற்குள் போட்டி இருக்கிறது. எங்கள் கோத்திரத்தில் எங்கள் சபகுலத்தில் இருந்து வராமல் பனு அப்து மனாஃபில் வந்த முகம்மதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சத்தியத்தை மறுக்க வைக்கும், ஹிதாயத்திலிருந்து தடுக்கும். இன்று எத்தனை பேர், இன்று எத்தனை பேர் குர்ஆனையும் சுன்னாவையும் மக்களுக்கு தெளிவாக சொன்னால் பொறாமை. குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்கள் புரிந்த வழியில் சொல்ல வேண்டும் என்று மக்களுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? நாங்கள் காலம் காலமாக இவ்வாறு தான் இருக்கிறோம். அபூ ஜஹலும் கூறினான், நாங்கள் தான் முன்னால். ஏனெனில் குறைஷிகள் அந்த இருக்கும் மத்தியிலே, குறைஷி கோத்திரத்திற்கு மத்தியிலே அவர்களோட போட்டி இருக்கும். எவ்வாறு போட்டி இருக்கும்? ஹாஜிகளுக்கு யார் தண்ணீர் புகட்டுவது, காபாவை சுத்தம் செய்வது யார், தண்ணீர் கொடுப்பது யார், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்வது யார் என்று முந்தைய எடுத்து போட்டிக் கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது எங்களிடமிருந்து வராமல் பனு அப்தி மனாஃபிலிருந்து வந்திருக்கிறார், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியம் வந்தால் சத்தியம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் இந்த பொறாமை? எதற்காக? உங்களை சத்தியத்திலிருந்து மறுக்கடிக்க செய்யும் இந்த பொறாமை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதுதான் நடக்கிறது. இதை விட என்ன எடுத்துக்காட்டு நமக்கு வேண்டும்? அபூ ஜஹலின் நிலையை பாருங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இப்படிப்பட்ட இந்த விஷயங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் கண்களை, சத்திய கண்களை பறிக்கும் இந்த ஹசத், இந்த பொறாமை குணம் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, இந்த ஹசதிலிருந்து, இந்த பொறாமை குணத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து, சத்தியத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாதவர்களாக, சத்தியம் யாரிடம் வந்தாலும் அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் சத்திய சஹாபாக்கள் வழி நின்று அழைக்கிறார்கள் என்றால் அதை நாங்கள் ஏற்போம். எங்களுக்குள் எந்த பொறாமையும் போட்டியும் கிடையாது. அப்படி பொறாமை செய்தால் நாங்கள் தான் நஷ்டவாளி என்ற எண்ணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அளித்து தந்தருள்வானாக. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم وأستغفر لجميع المسلمين كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹசதை பற்றி நமக்கு காட்டி தந்த வழிமுறைகள் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா யஜ்தமிஆனி ஃபி கல்பி அப்தின் அல் ஈமான் வல் ஹஸத். ஒரு முஃமின் அல்லாஹ்வின் அடியானுடைய ஒரு உள்ளத்தில் ஈமானும் பொறாமையும் ரெண்டும் ஒன்றாக இருக்காது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியானுடைய ஒரு உள்ளத்தில் ஈமானும் பொறாமையும் ஒன்றாக இருக்க முடியாது, ஏதாவது ஒன்றுதான் இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? ஒரு முஃமினிடம் ஈமான் இருக்க வேண்டுமா அல்லது பொறாமை இருக்க வேண்டுமா? ஒரு முஃமினிடம் ஈமான் இருக்க வேண்டும். அதனால் தான் உலமாக்கள் கூறுகிறார்கள், இந்த ஹசத் என்பது ஒரு முஸ்லிமினுடைய முழுமையான, ஒரு முஃமினுடைய முழுமையான ஈமானை அடைவதற்கு தடுக்கும் மாபெரும் முட்டுக்கட்டை. அல்லாஹ்வை வணங்குவார், அல்லாஹ்வை சார்ந்த அந்த ஈமான் இருக்கும், ஆனால் இந்த ஹசத், இந்த பொறாமை இருக்கும் வரை அவரால் அல் ஈமான், அந்த இக்மாலுல் ஈமான், அந்த ஈமானுடைய முழுமைத்தனத்தை அவரால் அடைய முடியாது. ஏனெனில் அவரிடம் பொறாமை இருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், லா யஸ்தமிஆனி ஃபி கல்பி அப்தின் அல் ஈமான் வல் ஹசத். ஈமானும் ஹசதும் ஒரு முஃமினுடைய, ஒரு அப்துடைய கல்பில் ஒன்றாக சேர்ந்திருக்காது உள்ளத்தில். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா தஹாசது வலா தனாஜஷு வலா தபாகது வலா ததாபரு. நீங்கள் உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், வியாபாரத்தில் ஏமாற்றம் செய்யாதீர்கள், மற்றவர்களை நீங்கள் பகைக்காதீர்கள், மேலும் உங்களிடம் திரும்பி வரக்கூடியவர்களிடம் நீங்கள் புறமுதிர் காட்டி திரும்பாதீர்கள், ஏளனம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறார்களே. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எங்கே செல்கிறது அல்லாஹ் அடியார்களே? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் இறுதியாக இறுதியாக இந்த ஹதீஸை கொண்டு நான் முடிவு செய்கிறேன். அல்லாஹ் அடியார்களே, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹசதுக்கு எதிரான ஒரு, இந்த பொறாமைக்கு எதிரான ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஒருவர் முழுமையாக ஈமான் கொள்ள முடியாது, எதுவரையெனில் தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை தன்னுடைய சகோதரருக்கு விரும்பும் வரை. தனக்கு எதை விரும்புகிறாரோ அந்த விரும்பியதை தன் சகோதரனுக்கு விரும்பும் வரை ஒரு முஃமின், முழுமையான ஒரு முஸ்லிம் ஒரு ஈமானை அடைய முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எங்கே செல்கிறோம் அல்லாஹ் அடியார்களே? இந்த உலகத்தில் யாரோடு போட்டி கொண்டு நம் முஸ்லிம்கள் நமக்கு மத்தியிலா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சகோதரர் நன்றாக வாழ்வது நமக்கு பொறாமையா? நம்முடைய சகோதரர் நல்ல விஷயத்தில் வாழ்வது நமக்கு பொறாமையா? ஒரே ஒரு விஷயம், செல்வத்தில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய இந்த நோய்தான் பொறாமைக்கு அனைத்தும் மிக இருக்கிறது. செல்வம் மட்டுமே பொறாமையை கண்டறிவதற்கும் செல்வத்தை கொண்டு மற்றவரை மற்றவரை நாம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குணாதிசயம் நம்மிடம் மறையாத வரை இந்த பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். ரிஸ்க் என்றால் வெறும் பணம் அல்ல, ரிஸ்க் என்றால் வெறும் பணம் அல்ல. உயிரோடு இவ்வளவு திரகாத்திரத்தோடு அல்லாஹ் நம்மை இத்துணை வருடம் வாழ வைத்தானே, அது ரிஸ்க். நமக்கு நல்ல பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்தானே, அது ரிஸ்க். நமக்கு நல்ல மனைவி அல்லாஹ் கொடுத்தான், நல்ல தாய் தந்தையர்களை கொடுத்தானே, அது ரிஸ்க். இதெல்லாம் எங்கே செல்கிறது? இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்ப்போம்? பணம் மட்டும் தானா? பணத்தை கொண்டு நிம்மதி அடைந்து விட முடியும் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ் நம்மை நேர்வழிப்படுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த எண்ணங்களை விடக்கூடிய ஒரு மனிதன் காலத்திற்கும் பொறாமை கொண்டு கொண்டே இருப்பான். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டுமாக. சத்தியத்தை ஓங்க செய்யுங்கள், பொறாமை விஷயத்திலிருந்து வெளிவருங்கள். நம்மை சுற்றி அத்துணை நியமத்துகள் இருக்கிறது. ஆனால் நம்மை பொறுத்தவரை நியமத், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரவாரம், இன்பம் அனைத்தும் அந்த பணம், அந்த காசு, அந்த வீடு, இதுதான் இல்லவா? ஒரு கார், இதுதான் அளவுகோலா? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, எதுவும் உங்களிடம் திரும்பி வராது. நீங்கள் மரணிக்கும் பொழுது உங்களிடம் எதுவும் திரும்ப வராது. உங்களிடம் வந்து மறுபடியும் உங்களிடம் உங்கள் வீட்டிற்கு திரும்பிவிடும். உங்களுடைய சொந்தங்களும் உங்களுடைய செல்வங்களும் ஒன்றே ஒன்று உங்களோடு தங்கும் என்றால் அல் அமல், உங்களுடைய செயல்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய செயல்களையும் பொறாமை இல்லாத செயல்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக. சத்தியத்தை சத்தியம் வந்தால் பொறாமை கொள்ளாமல் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்ம அனைவர்களும் ஆக்கி தருவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.